வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. சாய்பாபா கோவிலில் குவிந்த பக்தர்கள். சித்திரை திருநாளை முன்னிட்டும் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டும் சாய்பாபாவை தரிசனம் செய்த பாபாவின் பக்தர்கள். கேட்ட வரமும் நலமும் அளிக்கும் பாபாவை காண வந்த பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பாபாவின் அன்பு பரிசாக பத்து ரூபாய் வழங்கப்பட்டது. பத்து ரூபாயை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்ட பாபாவின் பக்தர்கள் மன நிறைவுடன் சென்றனர். கூட்டம் கூட்டமாகவும் குடும்பம் சகிதமாகவும் வந்து பாபாவின் ஆசியையும் அருளையும் பெற்றதில் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த பாபா கோவிலின் சிறப்பு என்னவென்றால், இந்த கோவில் அமைந்திருக்கும் பகுதி சாய்பாபா காலனி, சாய்பாபா காவல் நிலையம், சாய்பாபா கோவில் பஸ் நிறுத்தம் என்று பாபாவையே மையமாக வைத்து திகழ்கிறது இந்த சாய்பாபா கோவில். மேலும் சாய்பாபா கோவிலில் இந்த ஆண்டு பக்தர்களுக்கு ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தும் வகையில் முழு உருவ பாபா சிலையிலிருந்து சிவலிங்கத்தின் மீது தண்ணீர் ஊற்றுவது போல் தத்ரூபமாக சிலையை வடிவமைத்துள்ளது பக்தர்களை வெகுவாக கவர்ந்ததால் இந்த பாபாவையும் வணங்கி பக்தர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். இதில் கூடுதலான விசேஷம் என்னவென்றால், கோவிலின் கருவறையில் இருக்கும் பாபாவின் சிலைக்கு புதிதாக வெள்ளிக்கவசம் வடிவமைத்து சாத்தப்பட்டிருந்தது சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக இருந்தது. மேலும் இந்துக்கள் மட்டுமல்லாது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் என அனைத்து தரப்பு மதத்தினரும் இத்திருக்கோவிலுக்கு வருகை புரிந்து சாய்பாபாவை வணங்கி செல்கிறார்கள். விசேஷ நாட்களில் மட்டும் இத்திருக்கோவிலுக்கு மற்ற மதக்காரர்கள் வருகிறார்களா என்று கேட்டால், இல்லை இல்லை, எப்போது வேண்டுமானாலும் வந்து அவர்கள் விருப்பப்படி சாய்பாபாவை வணங்கி செல்கிறார்கள் என்கிறார்கள் கோவில் நிர்வாகிகள். மேலும் கோவில் நிர்வாகிகள் கூறுகையில், இக்கோவிலுக்கு வருவோருக்கு எந்தவித கட்டுப்பாடும் நாங்கள் விதிப்பதில்லை என்றும், அவர்களாகவே கட்டுப்பாட்டுடன் வந்து அமைதியான முறையில் சாய்பாபாவை வணங்கி செல்வது பாபாவின் மீது வைத்துள்ள நம்பிக்கையும் நன்னடத்தையுமே முக்கிய காரணமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு பாபாவின் பக்தர்களை சாய்பாபா வழி நடத்துகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் சாய்பாபா கோவில் நிர்வாகம் சார்பில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் எந்தவித கல்வி கட்டணமும் இல்லாமல் இலவச கல்வி, நோட்டு புத்தகம், சீருடை அனைத்தும் இலவசமாக கோவில் நிர்வாகம் சார்பில் வழங்கப்படுகிறது. மேலும் பெண்கள், முதியவர்கள், மருத்துவ செலவிற்கு வழியில்லாமல் வறுமையில் வாடும் மக்களுக்கு மாதா மாதம் நாகசாய் மந்திர் அறக்கட்டளை சார்பில் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்படுவதாகவும், இலவசமாக மருந்து மாத்திரைகள் கொடுத்து உதவி வருவதாகவும் கோவில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். மேலும் தமிழ் புத்தாண்டு தினத்தில் கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்த அனைத்து மக்களுக்கும் சுவையான அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இச்சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் நாகசாய் மந்திர் அறக்கட்டளையின் அறங்காவலர் துறைக்குழு துணைத் தலைவர் எஸ் பாலசுப்ரமணியன், செயலாளர் எஸ் பாலசுப்ரமணியம், பொருளாளர் டாக்டர் என் சர்வேதம்மன், அறங்காவலர்கள் G Thiyagarajan, S Chandrasekar, G Sukumar ஆகியோர் தமிழ் புத்தாண்டு தினத்தில் பாபாவை தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு சிறப்பான சேவைகளையும் தேவைகளையும் செய்து கொடுத்திருந்தது நிதர்சனமான உண்மையாகும். நிகழ்ச்சிக்கு பின் கோவில் நிர்வாகிகள் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
சாய்ராம். சித்திரை திருநாள் இன்று காலை முதல் இனிதே தொடங்கப்பெற்று மிகச்சிறந்த முறையிலே காலை முதல் நமது நாகசாயி மந்திரிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு பாபாவின் திருவடியை வணங்கி வருடத்திற்கு ஒரு முறை அவர்களுக்கு அந்த பாபாவின் பத்து ரூபாய் நோட்டை நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்று காலை முதல் சுமார் பத்தாயிரம் பேர்களுக்கு மேல் வந்து பாபாவை தரிசனம் செய்து விடைபெற்று சென்றிருக்கின்றார்.
எவ்வளோ பேருக்கு அன்னதானம்?
அவங்க அத்தனை பேருக்குமே அன்னதானம் கொடுக்குறாங்க. வரக்கூடிய அத்தனை பேருக்கும் நாங்கள் அன்னதானம்
ஐயா, வருஷம் வருஷம் அஹ், தமிழ் புத்தாண்டும் சரி ஆங்கில புத்தாண்டும் சரி வெகு வெகு விமர்சையாக கொண்டாடிட்டு வரீங்க.
கொடுக்குறோம்.
இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல் பண்ணி
ஸ்பெஷலாக பாபாவுக்கு வந்துங்க ஒரு அவருக்கு வந்து ஒரு இதில் அங்கே அங்கே செஞ்சு போட்டிருக்காங்க.
வெள்ளியில் ஒரு அங்கி செஞ்சு போட்டுங்க. அந்த அங்கி வந்து இது புது வகையான, அதாவது ஒரு ஒரு இங்கிலீஷில் சொன்னால் கோட்டுன்னு சொல்லலாம், தமிழில் சொன்னால் ஒரு நீளமான அங்கின்ற மாதிரி ஒன்று பண்ணி விருப்பப்பட்டு
அது மட்டும் இல்லைங்க, நம்ம பா கார் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு மிகச்சிறந்த ஒரு கார்டன் உண்டாக்கியிருக்காங்க. அந்த கார்டனில் பாபா வந்து நீரூற்று பாபா நீரூற்று பாபா வச்சுருக்காங்க,
நீரூற்று பாபா
நீரூற்று பாபா உருவாக்கி வச்சிருக்கீங்க.
உருவாக்கி வச்சுக்கோங்க.
உருவாக்கி வச்சுருக்காங்க. ஆயிரக்கணக்கான பேர் அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு போகிறாங்க.
அது என்ன பொருளாளர் பண்ணியிருக்கீங்க?
அது வந்து வெண்கலமா
இது இது வெங்கலம் கிடையாது. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் மாதிரி ஒரு மெ மெட்டீரியலுங்க. அது வந்து நூறு வருஷம் கேரண்டிங்க.
நூறு வருஷம் ஸ்ட்ராங்.
கேரண்டி. ஆமாங்க, எல்லாத்துலேயுமே அது
வெயில் மழை எல்லாத்துலேயுமே.
அந்த வர தண்ணி வந்து அப்படி சிவலிங்கத்து மேல வர மாதிரி.
சிவலிங்கத்தை
சிவலிங்கத்தில் சிவ சிவராத்திரி அன்றைக்கு நாங்கள் வச்சதுனால பாபா சிவலிங்கத்துக்கு நீர் ஊற்று போடுவது போல ஒரு மனசில் பட்டதை பண்ணோம். அது அப்படியே அமைஞ்சிருச்சு.
சார். வந்தவங்களை சுக துக்கங்களுக்கு நம்ம கூட நிற்கிறோம் சார். அவங்கள சந்தோஷப்படுத்துவது எங்களோட கடமை. ஒருத்தர் விட்டவருக்கு கோவப்படாமல் இந்த பத்து ரூபா காய் ஃபோட்டோ, பாபாவோட மாலை, பிரசாதம், விபூதியெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
இது
ஐயா, இந்த வெள்ளி அங்கின்னு சொல்றீங்க, இது எங்க தயாரிச்சீங்க?
கோயம்புத்தூர் தான் தயாரிச்சோங்க.
கோயம்புத்தூர்ல இவங்க தான் கோல்ட் ஸ்மித் அவங்க இதான் கொடுத்து பல முறை அதை வைத்து பார்த்து பல முறை எடுத்து பார்த்து அது சரி பண்ணி ஒரு இது போட்டிருக்கோம்.
டிசைன் கொடுத்தோம், டிசைன் கொடுத்து பண்ணாங்க. நீங்கள் பாருங்களேன், அந்த ஃபோட்டோ எடுங்க, எடுத்து பாருங்கள்.
நல்லா அமைஞ்சிருக்கு. இதுதான் இன்றைக்கி தான் முதல் முறையாக அது சாப்பிட்டோம்.
அந்த ட்ரஸ்ட் பத்தி ஏதாவது?
எதுங்க?
ட்ரஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் உண்டாக்கப்பட்ட ட்ரஸ்ட்டுங்க. இட்ஸ் பரம்பரை அறங்காவலர்கள், தேர்ட் ஜென்ரேஷன் நாங்கள் இருக்கோம். சிறந்த முறையில் ஒரு ஆறு ஏழு குடும்பங்களை சேர்ந்த மெம்பர்ஸு அதில் ஹெரிடிட்டியாக வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டுருக்கோம்.
ஆண் குழந்தைங்க. அது இட்ஸ் பக்கா ரிஜிஸ்டர்ட் பாடிங்க. வருஷத்துக்கு ஒரு நானூற்றி எண்பது பேருக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். மூவாயிரம் ரூபா பணம் கொடுக்குறோம். ஹாஸ்பிட்டல் பேரில் டைரெக்டாக க்ரானிக் பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு எஜுகேஷனுக்கு கொடுக்குறாங்க. மூவாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு தகுதிக்கு, அதாவது பாலிடெக்னிக் ஒரு அமௌண்ட்டு, இன்ஜினியரிங் ஒரு அமௌண்ட்டு, ஆர்ட்ஸ்க்கு ஒரு அமௌண்ட் கொடுக்குறோம்.
ஆர்ட்ஸ் ஒரு Homeopathy school out patient நடத்திட்டு இருக்காங்க.
Clinic, homeopathic clinic,
இது தவிர நானூறு குழந்தைங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன், ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்குறதில்லை. அவங்களுக்கு வேண்டிய யூனிஃபார்மு, ட்ரெஸ்ஸு, செருப்பு முதல் மெடிக்கல் செக்கப்பு.
மெடிக்கல் செக்கப் மெயின். அவங்களுக்கு வருடத்துக்கு இரண்டு மூன்று முறை மெடிக்கல் செக்கப்.
அதை தவிர It's aided ஸ்கூலுங்க. பதிமூணு வகையான கிளாஸஸ் ஃப்ரீயாக நடத்தி கொடுக்குறோம்.
பெண்களுக்கு தையல், எம்ப்ராய்டரி, பரதநாட்டியம், ஆண்களுக்கு கராத்தே,
பரதநாட்டிய கிளாஸு, பாட்டு கிளாஸு, பாட்டு கிளாஸு, அப்புறம் English.
ஆர்ட் கிளாஸ் எல்லாமே, எல்லா extra English, spoken English சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
அந்த குழந்தைகளை எப்படி தேர்வு பண்றீங்க?
சார், குழந்தைங்க அண்ணன் படிக்கிறா வச்சுக்கோங்க, தங்கச்சி படிக்கிறா வச்சுக்கோங்க, அடுத்த அவங்கள குழந்தை பிறந்ததுன்னு தெரிஞ்சதுன்னா அங்கே போய் கேன்வாஸ் பண்ணி பண்ணுறாங்க. இந்த பதிமூணு, ஏன்னா எய்டட் ஸ்கூலுங்க, ஒரு ரூபா நாங்கள் வாங்குறதில்லை. குழந்தைங்க கேட்டு பாருங்க, ஆட்டி வாங்குறது நானூறு குழந்தைங்க படிக்கும்.
இப்போ இங்கே படிக்கிற குழந்தைங்க நாங்கள் எட்டாவது வரைக்கும் நடத்துவோம். எட்டாவதுல படித்து பாஸ் பண்ணுற பெண் பிள்ளைகள் வந்து அவினாசிலிங்கம் போயிடுறாங்க.
அவினாசி
ஆண்கள் வந்து கிக்கானே ஸ்கூலு பக்கத்தில் ராமலிங்கம் செட்டியார் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
ராமலிங்கம் ராமலிங்கம்
அவங்களே வந்து இங்கே அந்த அட்மிஷனை போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. நாங்களும் இப்போ இப்போ மார்ச் மாதம் முடிஞ்சிருச்சு, ஏப்ரல் மாதம் முடிஞ்சோடனே நாங்கள் எல்லா ஸ்லம் ஏரியா சுற்றியும் போய் அவங்க பேம்ப்ளெட்ஸ் கொடுத்து இது மாதிரி படிப்பு முக்கியம் குழந்தைகளுக்குன்னு சொல்லி எடுத்து சொல்லி அவங்கள ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் எல்லாம் பண்ணுறோம். ஒரு சேவையாக பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தைகளும் வராங்க.
முழுக்க முழுக்க அப்ப ஏழ்மையான குழந்தைகளுக்கு தான் அவங்களுடைய பணி.
டோட்டல் டோட்டல் பாபாவுடைய சிறு மந்திரமே தானுங்க.
நூற்றுக்கு நூறு.
ஏழை வாழைகளுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
இது வந்து அனைத்து
அதை செவ்வனே செய்கிறவங்க மனசை திருப்தியாக செய்யணும். யார்கிட்டையும் பணம் கேட்பதில்லை, கொடுத்தா வாங்கிக்கணும்.
வேறன்னு சொல்லுங்க.
இது அனைத்து சமுதாய மத
It's a cosmopolitan temple, cosmopolitan school. அவ்வளோதான்.
ஜாதி மத பேதங்கள் கிடையாதுங்க.
புரிஞ்சுட்டீங்களா?
இந்துக்கள் வர்றாங்க, கிறிஸ்டியன்ஸ் வந்த மெழுகுவர்த்தி வர்றாங்க, முஸ்லீம்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த கூட்டத்திலேயே வந்துங்க எனக்கு தெரியும் யாருன்னு, உங்களுக்கு தெரியாது. எத்தனை முஸ்லிம்ஸ் வந்தாங்க, எத்தனை கிறிஸ்டின்ஸ் எனக்கு தெரியும்.
இருக்காங்க. வந்து வியாழக்கிழமை தங்கத்தேருக்கு ஒரு பத்து முப்பது முஸ்லீம்ஸ் வர்றாங்க.
வராங்க, பணம் கட்டுறாங்க, இருக்கிறாங்க.
நாங்கள் அதெல்லாம் சார் இங்கே ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமே கிடையாது.
கிறிஸ்டின்ஸ் வர்றாங்க,
நீங்களே பார்க்குறீங்க, க்யூவில் காலையிலேருந்து நிற்கிறாங்க. எட்டு பத்தாயிரம் பேருக்கு மேலே வந்தாச்சுங்க. சாயங்காலம் ஒரு ஆறாயிரம் பேர் இருக்கும். ஏன்னா எங்களுக்கு அந்த கவுண்டிங் இருக்கிற நோட்ஸ், இந்த கவுண்டிங் வச்சுக்கிறாங்க.
ஓரளவுக்கு தெரியுங்க.
பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்க கண்டிப்பாக. அதுல எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது, கம்மியாகாது.
வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நாலு மணிக்கு மேலே
இப்போ வெயில் கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகும். திடீர்னு இப்போ நாலு ஐந்து மணிக்கு மேலே இதாயிரும், எட்டு மணி வரைக்கும்.
ஆமாம்
வெளியூர்லேருந்து ஜாஸ்திங்க, ஈரோடு, பொள்ளாச்சி, ஊட்டி, நெய்வேலியிலேருந்து ரெண்டு பேர் வந்தாங்க.
திருப்பூர்
நெய்வேலியிலேருந்து இதுக்காகவே வந்தேன்னு சொன்னாங்க. ஸோ இதில் கே கேட்டு தெரிஞ்சுக்கிறதாங்க. நாங்கள் எங்களுக்கு பரவாயில்லையே, எங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குறாங்க.
எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறோங்க. மத்தியானம் பிரசாதம் இருக்குங்க, சாயங்காலம் நாலு மணிக்கு இருக்குங்க, ஆறு மணிக்கு பிரசாதம் கொடுக்குறோங்க. ஒருத்தர் கூட சாப்பிடாம திரும்பி போவாங்க. டிசிப்ளின் க்ரௌடுங்க. நம்ம கியூவில் நில்லுங்கன்னு சொல்ல வேண்டியதில்லை, அவங்களே நிற்பாங்க, அவங்களே பிரசாதம் வாங்க, அவங்களே போவாங்க.
அவங்களே ஃபார்ம் பண்ணி எல்லாம் அவங்களே பண்ணிப்பாங்க.
Thank you.
எல்லாரும் வந்து சொல்கிறவங்களாம் அஞ்சு வருஷம் வாங்கினா பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சாவது வருஷம் வாங்குறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லும்போது நமக்கு ஒரு இது ஆனந்தம் வருது இல்லைங்களா, அந்த பண்ணதுக்கு ஒரு இதாக இருக்குன்னு சொல்லி.
அவங்களுக்கு காவல்துறையில எப்படி
காவல்துறை மிக நல்ல ஒத்துழைப்புங்க. சாய்பாபா காலனி போலீஸ் ஸ்டேஷன் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. அவங்க அவங்க கோயிலாக தான் ட்ரீட் பண்ணுறாங்க இதை, புரிஞ்சுங்களா?
சார், உலகத்திலேயே சாய்பாபா கோயில் பேர்ல Saibaba colony police station, Saibaba colony post office, Saibaba colony bus stand எல்லாம் சாய்பாபா பேர்ல இருக்கிறது கோயம்புத்தூர் மட்டும்.
colony,
தனிச்சிறப்பு.
ஆமாம்,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கோயிலுங்க. ஆல்மோஸ்ட் எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. Third generation.
அவங்க என்றைக்குமே வந்து போலீஸ்காரங்க வந்து ஒரு தடுத்து நிறுத்தாது எதுவுமே அவங்களுக்கு பட்ட வந்ததே இல்லை.
சீக்கிரத்துல நூற்றாண்டு விழா.
ஏன்னா அவ்வளோ டிசிப்ளின் நடக்குது. அவங்க ப்ரொசீஜர் பிரகாரம் ரவுண்ட் அடிச்சு போவாங்க.
பட் அவங்க
ஆனால் அவங்களே சொல்லுவாங்க, சார் நம்ம கோயிலில் எங்கே சார் அப்படின்வாங்க.
இங்கே எல்லாரும் வர்றாங்க சார்.
நல்லா இருக்கே எல்லாமே அப்படின்னு.
நேற்று கூட அம்மா சிதம்பரம் ஒய்ஃப் வர்றாங்க. நேற்று திருமாவளவன் வந்துட்டு போனார், ரொம்ப நேரம் பேசிட்டு போனார், ஒரு மணி நேரம் உட்காந்து. அதனால யாராக இருந்தாலும் நான் நமக்கு என்ன வந்து பாபாவை கும்பிடுறாங்க, அவங்களோட சுகத்துக்கு கும்பிட்டு நமக்கு சந்தோஷப்பட்டு ரொம்ப இம்ப்ரெஸ்ஸாக இருந்தார்.
ஒவ்வொரு வருடமும் கூட்டம் ஜாஸ்தி ஆகிற மாதிரி தான் எங்களுக்கு ஃபீலிங் ஆகுது.
நீ நல்லா வெயிலுங்க இன்னைக்கு. அரசாங்கம் வந்து லெவன் டு த்ரீ போக வேண்டாம்னு இருக்காங்க வெளியில். ஸ்பைட் ஆஃப் that heavy
நம்ம லாஸ்ட் நம்ம காலடி ஒரு தடவை அது மாதிரி இப்போ அன்னூர் நடக்குது.
ஆமாம், அன்னூரில்
இன்னொரு
அது இப்போ
புளியம்பட்டியில் புளியம்பட்டி
அடுத்த அந்த.
வந்துங்க இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய கோயில்காரங்க ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
கூட்டாங்க.
அப்போ அவங்க வந்து சாட் பட்டு அவங்க ஒரு ரவுண்டு வர்றாங்க, ஷீரடியிலேருந்து வர்றாங்க. இன்னும் எல்லா கோயிலையும் அவங்க பார்க்கணும் இல்லையா, வர்றாங்க.
அது high court permission, high court permission தான் வர்றாங்க.
அது ஒரு பாதுகாப்பாக கொண்டு வந்து பாதுகாப்பாக அதுக்குன்னு ப்ரொசீஜர் மெயின்டைன் பண்ணுறாங்க.
Right, thank you.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.